சாப்பிட்டாச்சா? உங்க நேம் என்னன்னு சொல்லுங்க. அப்பதான் நான் பேர் சொல்ல பேர் சொல்லிக்கிறேன்.
ஏ அன்னைக்கே போட்டார்ல நேம், எனக்கு பேர் போட்டிருந்தேன்.
அண்ணாவா பிரதரா? கேகே என்ன நேம் போட்டாருங்க?
அன்னைக்கே போட்டிருந்தாரு.
ஐயோ மறந்து போயிட்டேனே.
ம்.
கேகே கேகேன்னு கூப்பிட்டு பழகி போச்சு.
ஏ அன்னைக்கே பேர் போட்டிருந்தாரு. எத்தனை வாட்டி தான் பேர் கேட்பேன்?
சரி இன்னொருக்கா சொல்லட்டும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ண?
என் மூஞ்சும் சுத்தமாக தெரிய மாட்டேங்குது.
நேமும் சரிதா?
உன் மூஞ்சி ஒன்றும் தெரியுது. அதான் அலையலையாக தான் தெரியுது. பாரு,
இங்க இருந்து அப்படிதான் தெரியுது. நேற்று நான் பார்த்தேன் வீட்டுக்கு.
பாரு எப்படி தெரியுது பாரு.
இதுதானே எப்படி தெரியுது?
நான் எப்படி தான் யார் பார்ப்பா? இப்போ ஓரளவுக்கு தெரியுது. ம்.
கேகே லைவ் கிளியரா தெரியுதா உங்களுக்கு? God bless you. ரொம்ப நன்றி. நானும் உள்ள இருந்து நேற்று பார்த்தேன், உள்ளே தெரிஞ்சதாக கட் பண்ணிட்டேன் அப்புறம் கொஞ்ச நேரத்தில்.
ம்.
கேகே நம்ம லைவ் கிளியரா இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம்.
இந்த ஃபேன் ஓடுறது ஆடுதுலப்பா, அதனால இப்படி அழகையாக காமிக்குதோ.
சவுண்டு கேட்கும், ஃபேன் சவுண்டு.
வேணும்னா சொல்கிறேன், வேற வேற ஐயா லைவ் உங்களுக்கு கமெண்ட் பண்ணி கடுப்பு ஏற்றுது. நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டாம், லைவ் சூப்பராக தெரியுது ப்ரோன்னு போட்டிருக்காங்க தர்ஷா வருஷா.
அப்படியா?
ஆ
சரி சரி. ம்.
தேங்க்ஸுங்க. Thank you Darsha Varsha. கேக்கே போதும், நீங்கள் ஒரு கமெண்ட் போடுறதே போதும் சரியா? நம்ம வீடியோ டெய்லி பார்த்து அதுக்கு லைக் கொடுங்க. ஆ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அதுவே போதும். All night. Okay okay bye, good night, bye. சரிங்க, நான் கிளம்புகிறேன், மீண்டும் சந்திப்போம். Okay bye. நான் இவர் மாரசாமினால வரவே இல்லை.
அவசரமே எங்கே வெளியே போயிட்டாருங்க.
மாரசாமின்னா அப்புறம் சரவணன், ரெண்டு சரவணன்
அவருக்கு ஏதோ ஒர்க்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு சரவணன் ஆளவே காணும்.
ம்.
ஒரு ஆள் தான் இருக்காங்க.
ம், ஒரு ஆள் தான் இருக்காங்க. நான் மட்டும் பார்க்க நான் மட்டும்தான் பார்க்குறேன்.
நான் மட்டும் போக மாட்டேன், நான் மட்டும் போக மாட்டேன் ப்ரோ. ஆமா, நான் மட்டும் போக மாட்டேன் ப்ரோன்னு போட்டு போட்டிருக்காரு.
நான் மட்டும் போக மாட்டேன்னு போ போக மாட்டேன் போ போக மாட்டேன் ப்ரோன்னு போட்டிருக்காங்க.
ம்.
ஆமா ஆமா, அவங்க நம்ம ஆஃப் பண்ணாதான் போவாங்க.
அதான் அதான். ரொம்ப நன்றி,
எங்க மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க தர்ஷா வர்ஷா.
ரொம்ப நன்றி உங்க ஆதரவுக்கு.
ம்.
ம்.
ஆமாம் ப்ரோ. தர்ஷா வர்ஷா, நாங்க போடுற வீடியோலாம் நல்லா இருக்கா?
ரொம்ப சுமாரா இருக்கு.
ம். ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு ஆஃப் பண்ணுவோமாங்க? ஆமாம் ப்ரோன்னு போட்டிருக்காங்க.
உங்களுதா இல்லையா? சரி சரி. ம்
ஓகே, சூப்பரா இருக்கு ப்ரோ. ரொம்ப நன்றி. ஏங்க ஆஃப் பண்ணுவோமா?
ம்
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆ
சரி, அவருக்கு ஒரு எனக்கு ஒரு பாய் சொல்லிட்டு.
ம்.
ம்
சரி தர்ஷா வர்ஷா பாய்.
சரி.
தூக்கம் வந்துருச்சு, டயர்டாக இருக்கு, தூக்கம் வந்துருச்சு.
ஆமாம், பாய் பாய். நாளைக்கு சந்திப்போம் தர்சா.
Okay bro, bye,
bye.
good night. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். ஓகேவா?
ம்.